ஓம் சாந்தி. நான் விகாரங்களின் மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்ற ஆத்மா. நான் விசேஷ ஆத்மா. நான் நாடகத்தின் ரகசியத்தை அறிந்த ஆத்மா. ஆத்ம அபிமானியாகிய தந்தை நமக்கு ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்ற பாடத்தை கற்பிக்கின்றார். நம்முடைய முயற்சி தேக அபிமானத்தை விட வேண்டும். பெயர் ரூபத்தின் வியாதிதான் விகாரியாக மாற்றிவிடுகின்றது. அதனால் நாம் ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான பயிற்சி செய்கின்றோம். இந்த சரீரத்தின் மீது உள்ள நம்முடைய பற்றை நீக்குகின்றோம். தேகத்தின் பற்றை விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்து நாம் தூய்மையாகி விடுகின்றோம். தந்தை நம்மை வாழ்க்கை பந்தனத்திலிருந்து ஜீவன் முக்தர்களாக மாறுவதற்கான யுக்தியை கூறுகின்றார். தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. அதனால் நாம் அவரை நினைவு செய்கின்றோம். நாம் தேக அபிமானியாக மாறிவிடுகின்றோம். தந்தை வந்து நம்மை ஆத்ம அபிமானியாக ஆக்குகின்றார். பாரதத்தைப் போல தூய்மையான கண்டமாக வேறு எதுவும் ஆக முடியாது. நாம் தான் சர்வ குணங்கள் நிறைந்தவர்களாக, பதினாறு கலைகளில் முழுமையானவர்களாக, முழுமையாக விகாரமற்றவர்களாக, அகிம்சையை முதன்மையாக கொண்ட தேவி தேவதா தர்மத்தினராக இருந்தோம்.
நமக்கு கற்பிக்கக்கூடியவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமபிதா பரமாத்மா சிவனாவார். இவர் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையாவார். இது ஐயாயிரம் ஆண்டுகளின் நாடகமாகும். இந்த ஞானம் ஒரு வினாடியினுடையதாகும். இப்போது தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தையாகிய நமக்கு இந்த ஆன்மீக ஞானத்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பரலௌகீக பரமபிதா பரமாத்மா பரந்தாமத்தில் வசிக்கக்கூடியவர். இந்த ஈஸ்வரிய வழி உயர்ந்த வழியாகும். இதன் மூலமாகவே ஸ்ரீ ஸ்ரீ நூற்றி எட்டு மாலை கூட உருவாகின்றது. இது தலைகீழான மரமாகும். விருட்சபதியாகிய தந்தை மேலே இருக்கின்றார். விருட்சபதியாகிய தந்தை வரும்போதுதான் பாரதத்தில் பிரகஸ்பதியின் திசை அமர்கின்றது. யார் நம்மை உலகத்திற்கு எஜமானராக மாற்றினாரோ அவரை நாம் மாயையின் மயக்கத்திற்குள்ளாகி திட்டுகின்றோம். எல்லையற்ற தந்தையை நிந்தனை செய்து பாவ ஆத்மாவாக ஆகிவிட்டோம். உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் அனைவருக்கும் தந்தையாவார். ஆத்மாக்களாகிய நாம் இந்த சமயத்தில் பிராமண குலத்தை சேர்ந்தவர்களாவோம். பிறகு தேவதா குலத்திற்கு செல்வோம். இந்த பிராமண குலம் சர்வோத்தம குலமாகும். ராமராஜ்யத்தில் நாம் அனைவரும் இனிமையானவர்களாக ஆகிவிடுகின்றோம். தந்தை கூறுகின்றார், காமம் மிகப்பெரிய எதிரியாகும். நாம் இப்போது இந்த ஐந்து விகாரங்களின் மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம்.
இந்த கடைசி பிறவியில் நாம் நிர்விகாரிகளாக ஆகின்றோம். இப்போது நாம் தூய்மையற்றவராக தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக தூய்மையானவர்களாக ஆகின்றோம். சத்குரு ஒருவரே சத்கதியை செய்விக்கக்கூடியவர். அவர் பரம தந்தை, பரம ஆசிரியர், பரம சத்குருவாகவும் இருக்கின்றார். அவர்தான் நமக்கு சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ஞானத்தை சொல்கின்றார். தந்தையின் குடைநிழல் எங்கு இருக்கின்றதோ அங்கு மாயாவிடமிருந்து சதா பாதுகாப்பாக இருக்கின்றோம். குடைக்குள் மாயை வர முடியாது. கடின உழைப்பிலிருந்து நாம் தானாகவே தூர விலகி விடுகின்றோம். மேலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். குடைக்குள் இருக்கும் விசேஷ ஆத்மாவாகிய நாம் உயர்ந்த படிப்பு படித்தாலும் கூட மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஏனெனில் நாம் கல்ப கல்பத்திற்கும் வெற்றியாளன், தேர்ச்சி அடைந்து விட்டேன் என்ற நிச்சயம் நம்மிடம் இருக்கின்றது. எனவே நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். மேலும் மகிழ்ச்சியாக இருக்கும் செய்தியை மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். நாம் சதோபிரதானம் ஆவதற்காக தந்தையைத் தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். நாம் ஆத்ம அபிமானியாவதற்கான பயிற்சியை செய்கின்றோம். அனைவரிடமும் இனிமையானவர்களாக ஆகியிருக்கின்றோம்.
இந்த கடைசி பிறவியில் விகாரங்களின் மீது விகாரங்களின் மீது வெற்றியடைந்து உலகத்தை வென்றவர்களாக நாம் ஆகின்றோம். தந்தையின் குடைநிழலில் சதா மகிழ்ச்சியின் அனுபவம் செய்யக்கூடிய மற்றும் செய்விக்கக்கூடிய விசேஷ ஆத்மா நாம். நாடகத்தின் ரகசியத்தை அறிந்திருக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.